Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இறுதி வாய்ப்பு என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நிமிடம் கேள். இது என்னுடைய உத்தரவும் கூட. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதையே செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்களே சாயி, நல்லதையே செய்கிற நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுகிறேனே என எரிச்சலே கவலையோ படவே கூடாது. அவர்கள் எல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். புரிகிறதா? நீயோ விருட்சத்தை போன்றவன். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று பார்க்கும் பொழுது கஷ்டப்படுவதை போலத்தான் தெரியும். நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயமாக நீ பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறுகள் இழைத்தவர்களை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக புரிந்து அவருக்காக பரிதாபப்படு. இப்படி செய்யும் போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனென்றால் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயமாக வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இந்த சாயப்பா உன்னை ஒவ்வொரு வினாடியும் கவனித்து கொண்டுதான் வருகிறேன். நீ தவறு செய்கின்ற நேரத்தில் உன் மனதில் நான் எச்சரிக்கை மணி அடிக்கின்றேன். ஆனால் நீ அதையோ பொருட்படுத்தாமல் பலமுறை அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறாய். ஏனென்றால் அது தப்பாக மாறும் பொழுது கர்மத்தை ஏற்கிறாய். என் செல்லமே, தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகிறாய். பிறகு என்னிடம் சாயி என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம் மன்றாடுகிறாய். என்ன செய்வது? உன் மனம் ஆசை என்கிற மாயாவில் புகுந்து தவறுக்கு மேல் தவறு செய்கிறாய். என் செல்லமே, உன் மனதை உண்மையான பாதையில் செலுத்த தயங்குகிறாய். ஏன்? நீ பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞான பாடம் நான் கற்றுத்தருவேன்.
உன்னுடைய பாவச் சுமையை நான் சுமந்து உன்னை வழி நடத்துவேன். ஆனால் இந்த சாயப்பாவை நீ நம்ப மறுக்கிறாய். என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் தவிக்கின்றாய். உன் பாவங்களை குறைத்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்ல என்னை போல ஒருவர் கிடைப்பது சுலபமல்ல. நான் உனக்காகவே பல மனித உறவில் அவதரித்து உன்னை கண்காணித்து வருகிறேன். நீ அதை முதலில் உணர்ந்து கொள். ஆனால் நீயோ மெத்தன போக்கில் இருந்து கொள்கிறாய். நன்றாக புரிந்து கொள், உன்னோடு எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இன்றே நான் சொல்வதை அறிந்து நடந்து கொள். ஒரு உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. இன்றைய தேடியே அலையாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன். உன்னுள் உறைந்து இருக்கும் இறையாமையை நான் உனக்கு உணர்த்துவேன். பொறுமையுடன் இரு. சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே. ஆம் செல்லமே, பொறுமையுடனும் தன்னம்பிக்கைதான், பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். இதை நான் பலமுறை சொல்லிவிட்டேன். அதை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும் நீ எதை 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 செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் முதலில் நினைவில் வைத்து வாழ கற்றுக்கொள். நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நல்ல குணங்களோடும் இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையும் நீ எதிர்கொள்ள முடியாது, ஏன் சாதிக்கவும் முடியாது. வாழ்க்கையில் நிம்மதிக்கு வழி குறைவு. வாழ்க்கையில் நிம்மதிக்கு வழி குறைவு. ஆனால் குழப்பத்திற்கு நிறைய வழிகள் உண்டு. குழப்பம் தரக்கூடியதை செய்யாமல் இருந்தாலே வாழ்வில் நிம்மதியாக வாழலாம். அது உப்பாக இருந்தாலும் சரி, நல்ல உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழும் காலம் வரை வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதானே. ஆம், எல்லோருக்கும் நீ உப்பாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னை சரியாக உபயோகித்துக் கொள்வார்கள். புரிந்ததா? வீடு குடும்பம்தான் ஒருவரின் முதல் உலகம். அங்கு மகிழ்ச்சியாக இல்லாமல் மற்ற இடங்களில் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால் அது பொய். கருத்து சொல்வது அடுத்தவரை புண்படுத்தாமல் பண்படுத்துவதாக இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் எரிச்சல் அடைந்தால் கருத்து பரிமாற்றம் என்பது கஷ்டம்தான் என் செல்லமே, கஷ்டம்தான். நீ செய்ததுதான் தவறு என்று வாதிடாமல் நிறை குறைகளை எடுத்துச் சொல்லி புரிய வைத்தால் இல்லறமும் நல்லறமாகும். பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவரிடம் எச்சரிக்கையாக இரு.
இதை நான் உனக்கு ஏன் சொல்கிறேன் என்றால், நீ அதை பலமுறை நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பிறரை பற்றி குறை கூறும்பொழுது நீ ஆசையாக அவரிடம் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அது பெரிய தவறு. ஏனென்றால் உன்னை பற்றி பிறரிடம் குறை கூறுவார் என்பதை நினைவில் கொள். ஆம் செல்லமே, வயதாகிவிட்டதை என்று வருத்தப்பட வேண்டாம். வயதான காலத்தில் மனதிற்கு ஏற்றவாறு வாழ பழகினால் இல்லறமும் நல்லறமாகும். ஏமாற்றங்களை சந்திப்பது, பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கு பெயரே அனுபவம். ஆம் செல்லமே, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்து உள்ளாய் என்பதை மட்டும் கவனி. உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசனை பண்ணிப்பார். அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார். இவற்றிற்கெல்லாம் உனக்கு பதில் கிடைத்தால் நீ நிச்சயம் வெற்றி பயணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். உன்னில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்ப வேண்டும். நிச்சயமாக உயர்த்தி வாழ வைப்பேன். நீ உன் உள் மனதில் வைத்து கூறுகின்ற கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய்? நிச்சயம் இந்த சாயப்பா அதிலிருந்து உனக்கு விடுதலை அளிப்பேன். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவதில்லை. அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? உழைக்க வேண்டும். உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால், ஆனால் ஒரு நாள் நிச்சயம் கிரீடம் ஏந்துவாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.